Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடே உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவக்கி ஐப்பிராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும், கேனியரும் கெனிசியரும் கத்மோனியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாயிமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார். யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவை போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். உடன்படிக்கை பண்ணுகிற அந்த பெரியவருக்கு சொந்தமானது எல்லாம் சிறியவனுக்கு சொந்தமாயிருது. இதுல யாருக்கு பெனிஃபிட்னா சின்னவனுக்கு தான். தாவீதுக்கு தான் எல்லா பெனிஃபிட்டும், ஆபிரகாமுக்கு தான் எல்லா பெனிஃபிட்டும். கர்த்தருக்கு என்ன இதுல பெனிஃபிட்? மனுஷன்கிட்ட வந்து உடன்படிக்கை பண்றது அவருக்கு என்ன நாலு காசு சம்பாதிச்சிடறாரு? கிடையாது. ஆபிரகாமுக்கு தான் பெனிஃபிட். அவன் ஒண்ணு இல்லாத எல்லாத்தையும் விட்டு வந்தவன். அவனுக்கு ஒரு தேசத்தையே தர்றன்றாரு, பெரிய ஜாதி ஆக்குங்கிறாரு, எல்லாவத்திலையும் அவனை ஆசீர்வதிப்பன்றாரு. அவனுக்கு ஏராளமான பெனிஃபிட். ஆகவே உடன்படிக்கை என்று சொன்னால் தேவனுக்கு சொந்தமானது. தேவனும் நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார் இயேசுவின் மூலமாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனுக்கு சொந்தமானது எல்லாம் எனக்கு சொந்தமாகிவிட்டது. நீதியின் வஸ்திரத்தை எனக்கு தரித்திருக்கிறார். அவருக்கு சொந்தமானதெல்லாம் எனக்கு சொந்தம். எல்லாரும் சொல்லுவோம், தேவனுக்கு சொந்தமான அனைத்தும் இன்றைக்கு எனக்கு சொந்தமா இருக்கிறது. சரி, தேவனுக்கு சொந்தமானதெல்லாம் உங்களுக்கு சொந்தமா இருக்குன்றீங்க, விளங்குச்சான்னு தெரியல. ஆனா என்ன தேவனுக்கு சொந்தம்ன்றதை கொஞ்சம் பார்ப்போம். தேவனுக்கு என்னவெல்லாம் சொந்தம் பார்ப்போம். உபாகமம் 10ஆம் அதிகாரம். தேவனுக்கு எதெல்லாம் சொந்தம் கொஞ்சம் கவனிப்போம். உபாகமம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தேவன் யார், அவருக்கு என்ன சொந்தம்? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் பூமியும் அதில் உள்ள யாவும் உன் தேவனாகிய கர்த்தர் உடையவைகள். இருக்கீங்களா? இப்ப பாருங்க, கொஞ்சம் பேர் இந்த ஸ்பேஸ் ஷட்டில் போனாங்க, ஒரு 7 பேர் இல்லையா? போய் ஒரு பெரிய விபத்தாகி 7 பேர் மரித்து போனாங்க. அவங்கள பற்றி எல்லா பேப்பர்லயும் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அவங்களுடைய சரித்திரம், அவங்க யாரு, என்ன, எப்படி இந்த விண்வெளி ஆராய்ச்சியை பற்றி எப்படி அவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டானது என்று ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது வாசிக்க வாசிக்க. அவர்களுக்கெல்லாம் அந்த விண்வெளியை குறித்து ஒரு பெரிய ஆச்சரியம். வானாதி வானங்களை நாம் பார்க்கிறோம், நாம சும்மா சாதாரணமா பார்க்கிறோம் என்னமோன்னு. அவங்க ஒரு ஆச்சரியத்தோட பார்த்திருக்கிறாங்க. இந்த இந்தியாவில இருந்து அமெரிக்காவில போய் செட்டில் ஆன ஒரு பெண், அந்த பெண்ணு மரித்து போச்சு, கல்பனா சாவ்லா என்கிற ஒரு பெண். அந்த பெண் சொல்றாங்க, போன தடவை போயிட்டு வந்தப்ப முழு நேரமும் அந்த ஜன்னல் பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்குமா, விண்வெளியை பார்த்துக்கிட்டு. விண்வெளியை பார்த்து அந்த ஆச்சரியத்துல சாப்பிடுற சாப்பாடெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்குமா தனியா ஜன்னலை பார்த்துக்கிட்டு. அங்க அந்த கோலங்களையும் அங்க இருக்கிற வானாதி வானங்களையும் பார்த்து பார்த்து ஆச்சரியத்துல வாயை பழக்க பழக்க சாப்பாடு உள்ள போற சாப்பாடுலாம் எங்கேயோ காத்துல பறந்துகிட்டு இருக்குது.
அப்படி அவ்வளவு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டா பாருங்க. இந்த வானாதி வானங்களை குறித்து, அங்கே வானத்துல என்ன இருக்குது என்பதை குறித்து அவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம். அந்த ஆச்சரியம் தான் அவ்வளவு பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்க வைக்குது வாழ்க்கையில. போய் எப்படியா பாத்துடணும், போய் பறந்து பார்த்துட்டு வந்துடுறது, ஒரு சுத்து சுத்திட்டு வந்துடுறது, சந்திர மண்டலத்தை இறங்கி வந்துடுறது, என்னன்னு பாத்துறதுன்ற ஒரு பெரிய ஒரு ஆர்வம் அவர்களுக்குள்ள உண்டாகுது பாருங்க. வானாதி வானங்களை என்றைக்காக நாம் பார்த்திருக்கிறோமா? வானாதி வானங்களை பாருங்கள், அங்க இருக்கிற நட்சத்திரங்களை பாருங்கள், அங்க இருக்கிறவைகளை பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, அங்க இருக்கிற எல்லாம் யாருடையதான்? கர்த்தருடையது. வானத்தை பார்த்தா ஆச்சரியம் நமக்குள்ள வந்து நிரப்ப வேண்டும். சூரியனை, சந்திரனை, நட்சத்திரங்களையும் அங்க இருக்கிற கோலங்களையும் அங்க நடக்கிற காரியங்களையும் பார்த்தால் இவ்வளவு பெரிய உலகங்கள் அங்க இருக்குது. இந்த உலகம் வந்து ஒரு சின்ன ஒரு பகுதி தான், எத்தனையோ உலகங்கள் அங்க இருக்குதுன்றாங்க. அவ்வளவு பெரிய கோலங்கள் அங்க இருக்கிறது. அதனுடைய விவரிக்க ஆள் இல்லை, அது எக்ஸ்பிளோர் பண்ணா பண்ணிக்கிட்டே இருக்கலாம், அப்படி இருக்கிறது. அதை குறித்து நாம் அறிந்தது கொஞ்சம் தான், இப்போ இன்னும் அதிக அதிகமா அறிந்து கொண்டிருக்கிறோம். அப்ப வானாதி வானங்கள் எல்லாம் கர்த்தருடையதான். கர்த்தர் வந்து இவங்களுக்கு பிச்சைக்காரர் இல்லை, அவர் வந்து வானாதி வானங்களுக்கு சொந்தக்காரராய் அவர் இருக்கிறார். ஆகவேதான் ஆபிரகாம்கிட்ட ஒரு நாள் சொன்னார், ஆபிரகாமே, அவன் வயசாயிடுச்சு பாருங்க, வீட்லயே உட்காந்துட்டு அந்த வயசான அம்மாவே பார்த்துட்டு இருக்கிறான். கர்த்தர் சொன்னாரு, உனக்கு நான் குழந்தையை தருவேன். தருவேன்னா அப்புறம் நாலு செவத்துக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு தன்னையே கண்ணாடியில பார்த்துக்கிட்டு அப்புறம் சாராளையும் டெய்லி பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி குழந்தை பிறக்கும்? கர்த்தர் சொன்னாரு, இதையே பார்த்துட்டு இருக்க, பிரச்சனையே பார்த்துட்டு இருக்காத, எத்தனை வருஷம் கேலண்டரையே பார்த்துட்டு இருக்காத, வாக்குத்தத்தம் பண்ணி எவ்வளவு நாளாச்சு இன்னும் வரலையே வரலையே வரலையேன்னு பார்த்துட்டு இருக்காத. பார்க்க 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 உன்னுடைய பிரச்சனையை பார்க்க பார்க்க உனக்கு சந்தேகமும் பயமும் இது நடக்குமா நடக்காதுங்கிற எண்ணம் தான் உருவாகும் உனக்குள்ள. அதனால வெளியே வாப்பான்ற, வெளியே வந்து எங்க பாரு, வானத்தை பார், வானத்தின் நட்சத்திரங்களை பார் என்றார் சொல்லுகிறார். அதை எண்ண முடியுமா? எண்ண முடியாதுங்கிறான். அதை போலாக்குவனுடைய சந்ததியை, ஒரு பிள்ளை கூட இல்லாதவனு சொல்றாரு, வானத்தின் நட்சத்திரங்களை போல உன்னுடைய சந்ததியை நானே ஆக்குவேன். வானத்தை பார்க்கும்போது பாருங்க, விசுவாசம் நமக்குள்ள வரணும். அதெல்லாம் கர்த்தருடையது. அப்ப கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது. அதுக்காக தான் அவனை வெளியே கொண்டு வந்தாரு. உள்ள இருந்து பிரச்சனையை பார்த்துட்டு இருக்காத, வெளியே வந்து வானங்களை பார்த்தால் வானங்கள் எல்லாம் கர்த்தருடையது, அதில் உள்ள அதிசயங்கள் எல்லாம் கர்த்தர் ஏற்படுத்தின காரியங்கள் என்று புரிந்து கொண்டால் நான் ஒரு ஏழை விசுவாசின்னு சொல்லவே முடியவே முடியாது. அடுத்த வசனத்தை கவனிங்க பாருங்க, எல்லாம் கர்த்தருடையதான். நான் அடுத்த வசனம் ரொம்ப அருமையானது. ஆனாலும் எல்லாரும் சொல்லுங்க, ஆனாலும் இவ்வளவும் கர்த்தருடையதுங்க, அவ்வளவு பெரியவர் அவரு. இருந்தாலும் கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் அன்பு கூறும் பொருட்டு அவர்களிடம் பிரியம் வைத்து அவர்களுக்கு பின் அவருடைய சந்ததியாக உங்களை இந்நாளிலே இருக்கிறபடியே சகல ஜாதிகளுக்குள்ளும் தமக்கென்று தெரிந்து கொண்டார். இதுதான் இந்த ஆனாலும் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது. வானங்கள்லாம் கர்த்தருடையது, பூமியெல்லாம் கர்த்தருடையது, எல்லாம் கர்த்தருடையது. அவ்வளவு பெரியவர் அவர். அவருக்கு ஒண்ணும் குறைவு இல்லை, நம்ம ஒண்ணும் போய் அவருக்கு ஒண்ணும் செய்ய போறது இல்லை, நம்ம தேவையே கிடையாது அவருக்கு. இருந்தாலும் ஆனாலும் கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் அன்பு கூறும் பொருட்டு அவர்களிடத்தில் பிரியம் வைத்து இவ்வளவு இருந்தோம். இதுதான் என்னுடைய ஆச்சரியத்தை உண்டாக்குகிறது எனக்கு. தங்க வீதியிலே அப்படிப்பட்ட ஒரு பட்டணத்துல வாசம் பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் எனக்கு அதெல்லாம் வேணாம், உன்னுடைய இருதயம் தான் வேணுன்றாரு. எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது. நான் அங்க வாசம் பண்ண விரும்பல, சாலமோன் ஆலயத்துல வாசம் பண்ண விரும்பல, கோடான கோடி ரூபாய் போட்டு கட்டினா அங்க நான் வாசம் பண்ண விரும்பல, கைகளால் செய்யப்பட்ட இடங்கள்ல நான் வாசம் பண்ண விரும்பல. நான் ஒன்னு அதுக்காக உண்டாக்கியிருக்கிறேன், உன்னுடைய உள்ளத்தை தான் நான் அங்க வந்து வாசம் பண்ண விரும்புகிறேங்கிறார். இது எனக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது அருமையானவர்கள். இதுதான் தேவனுடைய அன்பு. கர்த்தர் வந்து எல்லாம் தமக்கு சொந்தம் இருந்தாலும் அவர் என்ன பண்றாராம்? நம்மேல் அன்பு கூர்ந்து நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறாராம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இவ்வளவு அவருக்கு இருக்கு, இருந்தாலும் அவ்வளவு பெரியவர், அவ்வளவு உன்னதமானவர், வானாதி வானங்கள் கர்த்தருடையது. அவர் வந்து நம்மை தெரிந்து கொள்கிறார், நம்ம அன்பு கூறுகிறார், என் பேர்ல பிரியம் வைத்து என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அப்புறம் நான் நல்லா இருக்காம பின்ன எப்படி இருக்க? நான் ஏழை விசுவாசின்னு என்னால சொல்லவே முடியவே முடியாது. ஆகவே இப்ப ஆபிரகாம் என்ன சொல்லுவான்? வானத்தை பண்ணாந்து பாருன உடனே அவனுக்கு வழங்கி இருக்கும், அதெல்லாம் கர்த்தருடையது, கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது. ஏன்னா அவர் உடன்படிக்கையின் தேவன், என்னோட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இப்ப அவன் சொல்லி இருப்பான், கர்த்தருடைய வானங்கள் எல்லாம் என்னது, அவருக்கு சொந்தமானதெல்லாம் என்னுடையது என்று சொல்லி. வானங்கள் மட்டுமல்ல, பூமியும் அதில் உள்ளவைகள் யாவும் உன் தேவனாகிய கர்த்தருடையவைகள். பூமியும் அதில் உள்ள யாவும் உன் தேவனாகிய கர்த்தர், வேற யாருக்கும் இல்ல, அது உங்கள் தேவனாகிய கர்த்தருடையது. உடன்படிக்கையின் தேவனா இருக்கிறபடினால அது உங்களுடையதா இருக்கிறது. இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுங்க, வானங்களும் பூமியும் அதில் உள்ளவைகளும் என் தேவனுடையது, என் தேவனுடையதெல்லாம் என்னுடையது. திருப்பவும் சங்கீதம் 24க்கு. பூமியில என்ன இருக்குது? பூமியெல்லாம் என்னுடையதுன்னு சொல்லிட்டீங்க, இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க. 24:1, பூமியும் அது நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. பூமியும் அது நிறைவும். எல்லாரும் சொல்லுங்க, பூமியும் அது நிறைவும். வேதத்தை வாசிக்கும் போது கவனமா வாசிக்கணும் பாருங்க. பூமியும் அது நிறைவும். பூமியை வந்து வெறுமையா உண்டாக்கல ஆண்டவர், வெறுமையா வைக்கல. பூமிக்குள்ள ஒரு நிறைவை வைத்திருக்கிறார். பூமிக்குள்ள என்ன நிறைவை வைத்திருக்கிறார்? உள்ள சுரங்கங்கள் இருக்கிறது. என்ன இருக்குது? தங்க சுரங்கங்கள் இருக்கிறது. பூமியை சாதாரணமா நினைச்சாதீங்க. மண்ணுன்னு ஏதோ சும்மா நம்ம ஊர்ல மண்ணுன்னா ரொம்ப சீப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த மண்ணுக்கு கீழே தங்க சுரங்கங்கள் இருக்கிறது, வெளியேறப்பெற்ற கற்கள் இருக்கிறது, எண்ணெய் சுரங்கங்கள் இருக்கிறது, பளிங்கு கற்கள் இருக்கிறது, கிரானைட் ஸ்டோன்ஸ் இருக்கிறது. இந்த பூமிக்குள்ள இருக்கிற நிறைவை சொல்றேன் நானு. பூமியும் அது நிறைவுகளும்னா என்னன்னு புரிந்து கொள்ள வேணும். பூமி வந்து வெறுமையான பூமி இல்ல. பூமிக்குள்ள, இந்த பூமிக்கு அடியில, இந்த பூமியில கர்த்தர் ஏராளமான செல்வங்களை வைத்திருக்கிறார். இந்த பூமி ஐஸ்வர்யத்தினால் நிறைந்து இருக்கிறது. மலைகளை வெட்டுறாங்க, அப்படியே கிரானைட் எடுக்கிறாங்க பாருங்க, அப்படியே இருக்குது அங்க. பார்த்தா சாதாரண கல்லு மாதிரி தெரியுது. கல் எதுக்கு உதவும்னு நினைக்கிறோம், ஆனா வெட்டி எடுத்தா அது எத்தனை கோடி ரூபாய்க்கு அது கொண்டு போய் விற்கிறாங்க பாருங்க. மார்பிள்ஸ் நோண்டி எடுக்கிறாங்க, மார்பிளா வருகிறது. தங்க சுரங்கம் நோண்டுறான், பூமிக்குள்ள போட்டு குழாய் போட்டு நோண்டி பார்த்தா பெரிய கிணறு இருக்குதுங்கிறான். ஏராளமான எண்ணெய் அங்க இருக்குதுன்னு கண்டுபிடிச்சது இவ்வளவு பாருங்க. இவ்வளோ பெரிய பூமியில எங்கேயாவது ஒரு தொலையை போட்டு இப்படி தேடிட்டு இருக்கான். கர்த்தர் கொஞ்சம் உதவி செய்தாருன்னா எல்லாம் தெரியும், கீழே இருக்கிறதெல்லாம் என்னன்னு, எங்க எங்க இருக்குதுன்னு. இவன் பார்த்தா பரிதாபமா தான் இருக்குது. இவன் தரித்திரத்துல வாழ்ந்து கொண்டு எங்க என்ன கிணறு கிடைக்கும் கிணறு கிடைக்கும் சொல்லி என்னத்தையோ எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் லேசா அப்படி தேடி தேடி இங்க இருக்குதாக்கும் கிணறு, அங்க இருக்குதா பெரிய கிணறு இருக்கான். நீ கற்பனை செய்து பார்க்க கூடாத அளவுக்கு ஆண்டவர் கிணற ஏராளமா வச்சிருக்கிறாரு. எங்க பார்த்தாலும் பூமி கடியில வச்சிருக்கிறார். ஆகவே பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது என்று சொன்னா இதெல்லாம் கர்த்தருடையதுங்க. எல்லாம் சொல்லுங்க, பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. பூமிக்குள்ள என்ன இருக்குது? தங்கம் இருக்குது, விலையேறப்பெற்ற கற்கள் இருக்குது, எண்ணெய் இருக்குது, மார்பிள் இருக்குது, கிரானைட் இருக்குது, எல்லாம் இருக்குது. எல்லாம் கர்த்தருடையது. இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு. அதுக்குதான் ஆபிரகாம் சொன்னாரு, அப்பா உள்ளே இருக்காத, நீ வா வெளியே வா. உள்ளே இருந்தேன்னா அந்த வயசானமாவே பார்த்துக்கிட்டு இருப்ப, நீ வயசாகி போச்சு வயசாகி போச்சு, இனிமே அங்க பிறகு போகுதுன்னு நினைச்சிட்டு இருப்ப. கொஞ்சம் வெளியே வாங்குறாரு. நீ வானத்தை பாரு. வானத்தை பார்த்தோன்னு சொல்றாரு, இந்த பூமியை பாரு, இந்த பூமியின் மண்ணை போல உன்னுடைய சந்ததி இருக்கும்னு சொல்றாரு. வானத்தை பார்க்க சொல்றாரு, பூமியும் பார்க்க சொல்றாரு. ஏன்னு சொன்னா இதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய தரித்திர எண்ணங்கள், தரித்திர புத்திகள் போய், சின்ன புத்திகள் போய் பெரிய விசாலமான எண்ணங்கள் நமக்குள்ளே உருவெடுக்கும். எல்லாம் கர்த்தருடையது. கிறிஸ்தவங்க எல்லாம் பாருங்க, நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாம் சின்ன புத்தி ஆட்கள் ஆயிட்டாங்க. அப்படியே போக சபைக்கு போக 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 புத்தி இன்னும் குறுகலா போயிடுது. அவங்க சொல்லுவாங்க, இது நெருக்கமான பாதை, இது இப்படியே போன்னு சொல்லி மைண்டை நெருக்கமானதாக்கி குறுகு நம்ம மைண்ட் ஆக்கி சின்ன புத்தி ஆக்கி ரொம்ப சின்னதா தான் திங்க் பண்ண முடியுது பாருங்க. எந்த அளவுக்கு சின்னதாயிடுச்சுன்னா என்ன சொல்றாங்க, தங்கம் எல்லாம் அதெல்லாம் பிசாசுடையது. என்ன பாருங்க, பைபிள் எங்க படிச்சாங்கன்னு தெரியல இவங்க. வேதம் சொல்லுது பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையதுன்னு சொல்லுது. அப்புறம் எப்படி நீங்க சொல்லலாம் தங்கம் எல்லாம் பிசாசுடையதுன்னு? வேதத்துக்கு எதிராக பேசுற விசுவாசியே சரியில்லை, நம்பாதீங்க அப்படிப்பட்ட ஆட்களை. ஒருத்தர் சொல்றாராம், ஏன் நகை போடக்கூடாதுங்கிறதுக்கு நான் விளக்கம் சொல்றேன் வாங்க.
என் ரூம்ல வந்து பாருங்க. என்ன அழகு, இங்க ரூம்ல போய் பார்க்க வேண்டியது. இங்க இருக்குது பாருங்க, இங்க இருக்குது. பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது, எல்லாம் கர்த்தருடையது. இதை நான் எண்ணி பார்க்கும்போது என்னுடைய எண்ணங்கள் விசாலமாகிறது, என்னுடைய நினைவுகள் விசாலமாகிறது. இதெல்லாத்தையும் கர்த்தர் எதுக்கு வச்சிருக்கிறாரு? நான் வேணாம் வேணாம்னு சொல்லி பாட்டு கட்டி பாடுறதுக்கு வச்சிருக்காரு. இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காருன்னா, நான் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும்படியாக எனக்காக வைத்துக் கொள்கிறார், எனக்கு உபயோகப்படும்படியாக, நான் இதை எடுத்து நான் ஒன்றை செய்யும்படியாக, அதுக்காக இவைகளெல்லாம் கர்த்தர் வைத்திருக்கிறார். பாருங்க, சரியான விதத்துல சிந்திக்க ஆரம்பிக்க வேணும். உள்ளத்துல முதல்ல ப்ராஸ்பரிட்டி வரணும், உள்ளத்துல முதல்ல செழிப்பு வரணுங்க. உள்ளத்துல செழிப்பு வரலன்னா வெளியே செழிப்பு வராது. உள்ளத்துல செழிப்பு வந்துருச்சுன்னா வெளியே அப்படியே மாற ஆரம்பிக்கும் வாழ்க்கை. உள்ளத்துல தரித்திர புத்தி இருக்கிற வரைக்கும் என்ன ஜெபம் பண்ணி, என்ன உபவாசம் பண்ணி, என்ன மன்றாடி, என்ன கண்ணீர் விட்டு புரண்டாலும் சரி, செழிப்பு வரவே செய்யாது. இருக்கிறீங்களா? இது ரெண்டாவது தடவை சொல்லணுமா? இதை நாம் என்ன பண்ணிடுறோம், உபவாசத்திலையும் ஜபத்திலையும் பிரீமியம் வச்சிடறோம். உபவாசம் இருந்தா நடக்குங்க என்னமா அது. கர்த்தர் சொல்றாரு, முதல்ல செழிப்பை உள்ளத்துல வை, நான் என்ன மாதிரி தேவன் என்பதை எண்ணிப்பார். பூமியும் அது நிறைவும் என்னுடையது. எதனால உன்னை நான் ஆசீர்வதிக்க போறேன்? எதனால ஆசீர்வதிக்க போறேன்னா, நான் இப்பேற்பட்ட தேவன், வானமும் பூமி என்னுடையது, நான் அப்பேற்பட்ட தேவன், வானாதி வானங்கள் என்னுடையது. இருந்தாலும் நான் இந்த வானாதி வானத்துல உட்கார்ந்துகிட்டு பெருமை பாராட்டிட்டு இல்ல, உன்னிடத்துல வந்து உன் மேல பிரியமாகி உன்னை ஆசீர்வதிக்க வேணும், உன்னை ரட்சிக்க வேணும் என்று சொல்லி உன்னை அன்பு கொடுத்து உன்னை மீட்டுக் கொள்ளும்படியாய் நான் வந்திருக்கிறேன். அதை எண்ணிப்பார், அதனாலதான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன். இது என்னுடைய பிரியம், இது என்னுடைய நோக்கமாய் இருக்கிறது. என்னுடைய அன்பு நிமித்தமாக உன்னோட உடன்படிக்கை பண்ணுகிறேன். அதனால உன்னுடைய தேவையெல்லாம் சந்திப்பேன். பூமியும் அது நிறைவும் என்னுடையது, அதெல்லாம் உன்னுடையது. அதான் உடன்படிக்கை. எல்லாம் சொல்லுங்க, பூமியும் அது நிறைவும் என்னுடையது. மாத்திட்டோம் இப்போ. பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது கர்த்தருடையதுன்னு சொல்லி இல்ல, பூமியும் அதன் நிறைவும் என்னுடையது. எல்லாம் சொல்லுங்க, வெள்ளியும் பொன்னும் என்னுடையது. இருக்கீங்களா அருமையானவர்களே? இப்படி ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா, இது என்னுடையது, பூமி அது நிறையும் என்னுடையது, வானாதி வானங்களுக்கு சொந்தக்காரர், அவருக்கு சொந்தமானதெல்லாம் என்னுடையது, வானம் அவருடையது, அதில் உள்ளதெல்லாம் என்னுடையது, பூமியும் அவருடையது, அது நிறைவும் அவருடையது, அதில் உள்ளதெல்லாம் என்னுடையது அப்படின்னு வந்துருச்சுன்னா, நான் போய் கூட்டம் கூடி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன் ஆண்டவர்கிட்ட. என்னுடையதுன்னு சொன்னா எப்படி நான் நடந்து கொள்வேன்? இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தி என்னுடையதே நான் எடுத்துக் கொள்ளுவேன். ஆமென். கட்டவிழ்ப்பேன். இது என்னுடையது, நான் தான் இதுக்கு சொந்தக்காரன். பூமியில நடக்கும்போது ஓனர் மாதிரி நடக்கணும். இருக்கிறீங்களா? டெனன்ட் மாதிரி நடந்துட்டு இருக்காதீங்க.
ஓனர்ஸ் இருக்கிறீங்களா? இல்லைங்க, நாங்க பரலோக வாசிக்க. சரிங்க, பரலோக பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடைய இருக்குது. பூமியில வாழும் போது எப்படி நடக்கணும்? ஓனர் மாதிரி. ஆளை பார்த்தாலே ஓனர் மாதிரி இருக்கணும். ஓனர் வர்றாரு பாருப்பாங்க எல்லாம், இவர்தான் ஓனர் இதுக்கு. ஆமா, இந்த பூமிக்கே ஓனர்ஸ் நம்ம தான். இது கர்த்தருடையதுன்னா அது என்னுடையது, அவருடையது எல்லாம் என்னுடையது அப்படிங்கிற எண்ணம் வந்து விட்ட உடனே இந்த பிச்சைக்கார ஜபம் எல்லாம் ஓடி போயிடும், அவிசுவாசம் எல்லாம் ஓடி போயிடும், பயம் எல்லாம் நீங்கி போயிடும், சந்தேகங்கள் எல்லாம் நீங்கி போய்விடும். செய்வாரா செய்ய மாட்டாரா, நடக்குமா நடக்காதா, தேவை சந்திக்கப்படுமா முடியாதா என்கிற அந்த எண்ணங்கள் எல்லாம் போய் கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது. ஆகவே வானத்தையும் பூமி உண்டாக்கிற தேவன், அதை நிறைவை வைத்த தேவன், உள்ள தங்க சுரங்கங்களை வச்ச தேவன், அவர் என்னோட உடன்படிக்கை பற்றி என் மேல பிரியமா இருந்த உடன்படிக்கை பண்ணதுனால அதில் உள்ளவெல்லாம் என்னுடையது என்று சிந்திக்கும் போது ஜெபமோ அந்த ரீதியில இருக்கும். இருக்கீங்களா? ஜெபமே ஒரு ஹை கிளாஸ் ஜெபமா இருக்கணுங்க, ரொம்ப லோ கிளாஸ் ஜெபமா இருக்கக்கூடாது. தேவனுடைய உடன்படிக்கை நம்மை உன்னதமான ஒரு நிலையில வைத்திருக்கிறது. இதை விட மேல அவர் உங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. இதை அறிந்து கொண்டு இந்த ரீதியில ஜெபிப்பது, இந்த ரீதியில விசுவாசிப்பதுதான் நம்முடைய வாழ்க்கை. இயேசு நாம எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? எல்லாத்தையும் செஞ்சுட்டதுனாலதான் நாமத்தை கொடுத்திருக்காங்க. ஏன்னா நாமத்துல எடுத்துக்க, சைன் பண்ணி எடுத்துக்கங்கிறார். பவரை பட்டணி உனக்கு தர்றேன். ஒண்ணுமே இல்லாதவன்ட்ட பவரை பட்டணி வாங்கி என்ன பிரயோஜனம்? கர்த்தர் சொல்றார், எல்லாம் என்னுடையது, உனக்கு பவரை பட்டணி தர்றேன். எப்படி எடுக்கிறது? இயேசுவின் நாமத்துல. இருக்கீங்களா? எல்லாம் அவருடையது, பவரை பட்டணி எனக்கு கொடுத்திருக்கிறார். ஹலோ. ஆனா இயேசுவின் நாமத்தை பற்றி சொல்லி பாருங்க, முக்காவாசி கிறிஸ்தவர்களுக்கு தெரியாது அது என்னன்னு. இயேசுவின் நாமம், அந்த நாமம் வானத்திலும் பூமியிலும் பூமி கீழானோர் மத்தியிலும் மேலான நாமமாயிருக்கிறது. முழங்கால்கள் முடங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சொல்றேன், பணத்தினுடைய முழங்கால முடக்கி என்னிடத்துல கொண்டு வந்து அதை முழங்கால் போட வைக்கிறதுக்காக தான் இயேசுவின் நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருக்கீங்களா? அப்ப எல்லாத்தையும் உடையவர் பாவப்பட்டணி கொடுக்கிறார். அதான் நாமம். என் நாமத்தினாலே, என் நாமத்தினாலே பிசாசுகளை விரட்டும், என் நாமத்தினாலே வியாதியஸ்தர் மேல் கை, என் நாமத்தினாலே செய்யுங்க, என் நாமத்தினாலே கேளுங்கள். இதுவரை ஒன்று கேட்கவில்லை, இனிமேல் என் நாமத்தினாலே கேளுங்கள். என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்கிறீர்களோ பரலோகத்தில் இருக்க பிதா உங்களுக்கு அதை செய்வார் அப்படின்னு சொன்னா, எல்லாம் என்னுடைய இதுப்பா, உனக்கு நான் பவர பட்டணி தரேன். செக் புக்கு உன் கையில இருக்குது, பவர பட்டணி தரேன். பூமியும் அது நிறைவும் அவருடையதுன்னு நினைச்சா, அதெல்லாம் என்னுடையதுன்னு நினைச்சா, பவர பட்டணி எனக்கு இருக்குன்னு நினைச்சா, நான் அதிகமாய் விசுவாசிக்க ஆரம்பித்து விடுகிறேன்.